இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருகின்றார். அன்புமிக்க தெய்வமே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறைவார்த்தையின் முன்னால் முழந்தாள் படியிட்டு இந்த இறைவார்த்தையை கேட்பதற்காக தங்களையே தயாரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மக்களை உம்முடைய இறைவார்த்தையால் ஆசீர்வதியும். உம்முடைய தூய ஆவியின் அருள் இவர்களோடு இருக்கட்டும். ஆண்டவரே, இவர்களுடைய இதயத்தை திறந்துவிடும், செவிகளை திறந்துவிடும். இந்த இறைவார்த்தையின் அபிஷேக ஆற்றல் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இந்த மக்களில் நிறையட்டும். உம்முடைய அருள்கரம் நிறையும் போது இவர்கள் இந்த நாளில் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆண்டவரே, வாழ்வு என்னவென்று இவர்களுக்கு விளங்கும். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எசாயா புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தை. சீயோன் வாழ் மக்களே, எருசலேமில் குடியிருப்போரே, நீங்கள் இனி ஒருபோதும் அழமாட்டீர்கள். அவர் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூறுவார். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். நமது ஜெபத்துக்கு ஒரு சக்தி உண்டு. நமது கண்ணீரோடு கூடிய வேண்டல்களுக்கு கடவுளின் சந்நிதியில் விலை உண்டு. சீயோன் வாழ் மக்களே, எருசலேமில் குடியிருப்போரே, இனி நீங்கள் அழமாட்டீர்கள், ஒருபோதும் அழமாட்டீர்கள். இதுவரை உங்கள் வாழ்வில் துன்பங்களும் துயரங்களும் கண்ணீரும் போராட்டங்களுமாக இருந்தன. இனி நீங்கள் அழமாட்டீர்கள். ஒருவர் என்னிடம் சொன்னார், ஃபாதர், நான் எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் நடந்தது இன்னொன்று. பலரின் வாழ்க்கையில் இப்படித்தான் செயல்பாடுகள் இருக்கும். விரும்பியது போன்றதல்ல வாழ்க்கை நகர்ந்து செல்வது. ஆனால் இந்த இறைவார்த்தை கேட்கின்ற போது ஒரு நிமிடம் ஜெபிக்க முடியுமா? இந்த இறைவார்த்தையின் ஆற்றல், சக்தி, அபிஷேகம் என்னில் நிறைய நீர் என்னோடு இன்று பேச வேண்டும். இயேசுவே, எனது கண்ணீரை மாற்ற வேண்டும்.
எனக்குள் இருக்கும் கவலை, எதிர்காலத்தை பற்றிய பயத்தை மாற்ற வேண்டும். நம்பிக்கை என்னில் ஊற்றெடுக்க வேண்டும். இறை வார்த்தை கேட்கின்ற எனது சகோதரமே, நம்புங்கள். இந்த இறை வார்த்தை உங்களில் மாமிசமாகும் போது, மனுவுரு எடுக்கும் போது இனி ஒருபோதும் அழமாட்டீர்கள். கடவுள் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூர்ந்து காப்பார். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். காரணம், அவர் உங்களை காண்கின்ற கடவுள். அவர் உங்கள் வேண்டுதல்களை கேட்கின்ற கடவுள். உங்கள் இதய ஆவல்களை அறிகின்ற கடவுள். உங்களுக்காக வளமான திட்டங்களை வைத்திருக்கின்ற கடவுள். உங்கள் பிரச்சனைகளை சந்திப்பார். உங்களால் போராட முடியாத பெரிய பெரிய போராட்டங்களை அவரே உங்களுக்காக போராடுவார். அவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்பவர். இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, நோய் இல்லை. ஏனென்றால் கடவுள் நம்மோடு இருக்கின்றார், இம்மானுவேலாக இருக்கின்றார். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் இன்று நம்முள் நிறையட்டும், நம்முடைய குடும்பங்களில் நிறையட்டும், நம்முடைய பிள்ளைகளின் மேல் நிறையட்டும், நம்முடைய தலைமுறையின் மேல் நிறையட்டும். ஆண்டவர் இன்று நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.